சார் சைட் பாருங்கள், ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டு புஞ்சை, ரெட் சாயில் மண். ஓகேங்களா? கிணறு இருக்குது, இதில் சர்வீஸ் கிடையாது, இன்ஜின் கிணறு. பவுண்ட்ரி பாருங்கள். இந்த பனை மரத்துக்கு முன்ன இருக்கிறதுல நம்ம சைட்டு. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரம், அரச மரத்தோட அப்படியே பாருங்கள், இந்த வீடு ஒட்டினா மாதிரியே இருக்குது பாருங்கள். அதுதான் தார் ரோடு, அதை நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தா ஒரு இரநூறு அடி வரும் சார். நம்மளுக்கு இது தேக்கு மரம் ஒரு முப்பது மரம் இருக்குது சார். நம்ம சைட்டில் பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு அடி வரும். புஞ்ச நிலம், ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டு புஞ்ச நிலம். இந்த வேர்க்கடலாம் போட்டிருக்கு பாருங்கள் நம்ம சைட்டு. இதெல்லாம் வண்டி போகுது பாருங்கள், அதான் தார் ரோடு. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டு புஞ்ச நிலம், ரெட் சாயில் மண், ஒரே ஸ்கொயராக இருக்கும். ஒரு கிணறு இருக்குது, இதில் சர்வீஸ் கிடையாது, இதில் ஆயில் இன்ஜின் மட்டும் இருக்குது பாருங்கள். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னா மருவத்தூர் பக்கத்தில் சார். இந்த சைட்டு வேணுன்றவங்க கீழே என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இது கிராமத்து பக்கத்துலேயே இருக்குது. வீடுங்க பக்கத்தில் எல்லாருமே நாய்க்கருங்க.